வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்களை பற்றி முதலில் ஒரு சில வார்த்தைகள். தாய் போன்ற ஒரு அன்புக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லலாம் கன்னிராசி அன்பர்களை. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்யக்கூடிய அத்துணை வேலைகளிலும் ஒரு தாய் அன்புடன் அதை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை உற்று நோக்கினால் நன்கு தெரியும். நல்ல குணவான்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தை மாதம் என்ன செய்ய போகிறது, கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் பார்க்கலாம். மாதம் பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் அங்கிருந்து தன் வீட்டை தானே பார்ப்பார். இதனால் என்ன நடக்கும்? இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இனிய மாதமாக அமையும். எடுத்த காரியங்களில் வெற்றி உங்களுக்குத்தான். இதுவரை கொடுத்த கடன்கள் உங்களை தானாக தேடி வரப்போகிறது. கொடுக்கல் வாங்கல்கள் சரளமாக கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். குருவின் பரிபூர்ண பார்வையால் உங்களுடைய ஆரோக்கியம் சீராகி உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். புது ஒப்பந்தங்கள் தானாக தேடி வரும். புனித பயணங்களை மேற்கொள்வீர்கள். இதுவரை நீங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் முடிவடையாத காரியங்கள் எல்லாம் இப்பொழுது முடிந்துவிடும். தை மாதம் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு வக்கர இயக்கத்தில் சஞ்சாரம் செய்வார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவது ஒரு விதத்தில் நன்மைதான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி பல நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களை தானாக தேடி வரும். பணம் என்பது அதிகமாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து பல நல்ல காரியங்களை நடத்தி கொடுப்பார்கள். ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாம் நீங்கள் கேட்டது போலவே கிடைக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வேறு ஒரு இடத்தில் அதைவிட பெரிய பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மேற்கு நோக்கிய பயணம் என்பது உங்களுக்கு வெற்றியை தரும் என்று சுருக்கமாக சொல்லலாம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதியான புதன் தை மாதம் ஆறாம் தேதி மகர ராசியில் சென்று அமரப்போகிறார். பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லும் புதனால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். படிப்பினால் ஏற்றம் என்பது இந்த காலகட்டத்தில் எல்லோருக்குமே உண்டு. இதுவரை வேலை கிடைக்காமல் இருந்தீர்கள் என்றால் இப்பொழுது வேலை கிடைத்துவிடும். திருமண வயதை அடைந்த பெண்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
நீங்கள் உங்கள் உடன் பிறந்த சகோதரிக்கோ அல்லது உங்களுக்கோ நீங்கள் ஒரு திருமணத்தை நீங்களே முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே நேரத்தில் உங்களை விட்டு விலகி சென்ற உறவுகளோ நண்பர்களோ தானாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு முயற்சி இந்த காலகட்டத்தில் உண்டு. பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் மனதில் பெரிய மாற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதே நேரத்தில் வாகனங்கள் சிறு சிறு தொல்லைகள் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உண்டு. வாகன விஷயத்தில் மட்டும், பயணங்களில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். உங்கள் ராசிக்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பராசியில் சென்று அமரப்போகிறார். அவர் கும்பத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மாற்று மொழி பேசக்கூடியவர்களால் ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அவர்கள் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருப்பார்கள். கூட்டு முயற்சியிலிருந்து தனியாக விலகி ஒரு தொழிலை செய்யக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கும். அதே நேரத்தில் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு சோர்வாக தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஹனுமன் சலீசா படிக்க தொடங்குங்கள். நிறைவான வாழ்க்கை கிடைக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தியாக போகிறார். இது ஒரு உன்னதமான நேரம் என்று சொல்லலாம். உங்களுக்கு பலம் பெற்றிருக்கக்கூடிய குருவின் பார்வை உங்களுடைய ராசியிலேயே பதியப் போகிறது. தொட்டது துலங்கப் போகிறது. தொழிலிலெல்லாம் பெரிய முன்னேற்றம், வேலையில் மிகப்பெரிய உயர்வு, இதெல்லாம் தானாக தேடி வரப்போகிறது. குரு பார்வை உங்கள் ராசியிலேயும் பதிவதால் இல்லத்தில் மிகப்பெரிய மங்கள நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இனி அழகாக நடக்க ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொது வாழ்க்கையில் பேர் புகழெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை வாங்குவது பற்றியெல்லாம் உங்களுக்கு பல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலருக்கு இந்த மாதத்திலேயே அது முடிவாகக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகும். கண்டிப்பாக அந்த தை மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு புது இல்லம், அதாவது இதுவரை வீடு இல்லாதவர்களுக்கெல்லாம் வீடு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. குருவின் பரிபூர்ண ஆசி இருப்பதால் எல்லாவற்றையும் நீங்கள் ஈஸியாக செய்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு புது புது நண்பர்களினால் உங்களுடைய வளர்ச்சி என்பது வெற்றி நடை போடும். வியாபாரம், தொழில் இதிலெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது மாதத்தின் பிற்பகுதியில் கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. மாணவ மாணவிகளாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் சற்று அக்கறையும் போட்டி பந்தயங்களில் கவனமும் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதே நேரத்தில் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய திருமண முயற்சி கைகூடும். நீண்ட தூர இல்லை அந்நிய தேச பயணம் கைகூடும். உங்களுடைய நண்பர்களின் உதவியால் நல்ல புது பதவி, புது வேலை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்று பார்த்தோமானால், தை மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உச்சம் பெறுவது என்பது மிகப்பெரிய யோகம். பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய இல்லம் தேடி தானாக வரும். உங்களுடைய நம்பிக்கைகள், ஆசைகள், லட்சியங்கள் எல்லாம் உங்களுக்கு மிக சிறந்த முறையில் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலில் கண்டிப்பாக பெரிய வெற்றி உண்டு. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உயர்வு என்பது கண்டிப்பாக உண்டு. பல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். பண புழக்க வழக்கம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சேமிக்க தொடங்குங்கள். சிறு சேமிப்பாவது சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே உண்டு. அதே நேரத்தில் எல்லா விஷயங்களிலும் ஒரு முன்னிலை, ஒரு தலைமை பண்பு, ஒரு விஷயத்தை முன்னின்று நடத்துவது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே நேரத்தில் வீட்டில் உள்ளவர்களுக்கு அனைவருக்குமே உங்களால் ஒரு மகிழ்ச்சி, உங்களால் ஒரு ஏற்றம், உங்களால் ஒரு ராசி என்பது கண்டிப்பாக நடக்கும். மூத்தவர்களாக வீட்டில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய இளையவர்களுக்கு உங்களுடைய உதவிகள் தேவைப்படக்கூடிய ஒரு மாதம் என்று கூட இந்த மாதத்தை சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு தையும் பிறந்து விட்டது, வழியும் பிறந்து விட்டது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திலும் ஏற்றமான ஒரு காலகட்டம். மனதில் பிடித்ததை அல்லது மனதில் பதிந்ததை அப்படியே நினைவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே உண்டு. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுவதன் மூலம் நாங்கள் பதியும் வீடியோக்களை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை அனுப்ப மறக்காதீர்கள். இந்த வீடியோ பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை வீடியோவுக்கு கீழ் உள்ள கமெண்ட்ஸ் பகுதியில் மறக்காமல் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அது பல விஷயங்களை எங்களுக்கு சீர்படுத்தி கொள்வதற்கு உதவும். அதே நேரத்தில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் டீட்டெயில்ஸ் இருந்தால் எங்களுக்கு அனுப்பிவிடுங்கள். உங்களுக்கு தேவையான அத்துணை கேள்விகளுக்கான பதிலும் உங்களுக்கு தானாக தேடி வரும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.